அந்த காலத்தில் வந்து டிவியெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்டனால தான் இருக்கும். அப்போல்லாம் விளையாடுன்றது ஃபோன் மொபைலெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி மரத்துக்கீழே ஊஞ்சல் கட்டி விளையாடுறது, பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு மரத்துக்கீழே விளையாடுறது, இதெல்லாம் வந்து சந்தைங்க. சந்தைக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வருவோம். தண்ணியை பார்த்தோம்னா விளையாடுவோம். பட்டம் விட்டு விளையாடியிருக்கோம். அப்புறம் இந்த மாதிரி பில் போர் பின்னாடி இதுக்குள்ளே மறைஞ்சிக்கிட்டு ஓடி பிடிச்சி விளையாடுற விளையாட்டு எல்லாமே விளையாடியிருக்கோம். மரத்துலேருந்து கீழே மரம்லாம் ஏறி இருக்கேங்க. நான்லாம் மரம்லாம் ஏறி இருக்கேன். பப்பாளி மரம் ஏறி இருக்கேன், தென்னை மரம் ஏறி இருக்கேன். தென்னை மரத்தில் தேங்காயெல்லாம் பறித்து சாப்பிட்ருக்கேன், இளநீரெல்லாம் குடிச்சிருக்கேன். அப்போல்லாம் இந்த விளையாட்டெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த மாதிரி மண்ணில் போட்டு நல்லா இது வந்து சொப்பு சோறு விளையாடுறது. அப்புறம் சைக்கிள் வந்து அப்போல்லாம் வீட்டிலலாம் சைக்கிளெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. நாங்கள் கடையில் 50 பைசாவுக்கு வந்து 1 ஹவருக்கு வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு கற்றுக்கலாம். அப்போல்லாம் சைக்கிள் 1 ஹவருக்கு வந்து அவர் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து சைக்கிள் இப்படி தாங்க நாங்களாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கற்றுக்குவோம். அப்போல்லாம் சின்ன சைக்கிள் இருக்கும். அப்போல்லாம் தண்ணி அடிக்கணும், பம்பில் தான் அடிக்கணும். அப்புறம் வந்து இந்த டயர் விளையாட்டு, இந்த மாதிரி சொப்பு சோறு வந்து இந்த கொட்டாங்குச்சி வச்சுக்கிட்டு இலை தழைலாம் போட்டு நாங்களே இந்த மாதிரி குடிசெல்லாம் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி இந்த மாதிரி கொட்டாங்குச்சி விளையாட்டெல்லாம் விளையாடி இருக்கோம். தென்னை ஓலையில் இந்த மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த நுங்கு சாப்பிட்டு இந்த நுங்குலேருந்து இந்த மாதிரி வண்டி ரெடி பண்ணியிருக்கோம். தென்னை ஓலையில் பண்ணுறது இதெல்லாம். இது மாதிரிலாம் நாங்கள் விளையாடி இருக்கோங்க. அப்புறமா ஏதாவது புதுமையாக செய்யணும்னு வண்டி செஞ்சு ஓட்டுவோம், ரோட்டில் ஓட்டியிருக்கோம். அப்புறம் அந்த மாதிரி மரத்து மேலே ஏறி உக்காந்து ஃப்ரெண்டு கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக இருக்கும். இது வந்து பில்கோட்டி விளையாட்டு விளையாடுறதுங்க. இந்த மாதிரி விளையாட்டு இதெல்லாம் சூப்பராக விளையாடுவோங்க நாங்கள்லாம். நிறைய பசங்க கூடலாம் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப நாள் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாடி இருக்கேன். அப்போல்லாம் கிரிக்கெட்டெல்லாம் கிடையாது, இதுதான் விளையாட்டு. வீட்டிலலாம் டிவி பார்க்க முடியாது, டிவியெல்லாம் கிடையாது. வாரத்தில் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஒளியும் ஒலியும் பார்க்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் வந்து தமிழ் சினிமா போடுவான். மற்ற நாளெல்லாம் வந்து டிவிக்கு வேலையே கிடையாது, வீட்டில் சும்மா தான் இருப்போம். இந்த வில்லு இதுதாங்க பம்பரம். நல்லா பம்பரம்லாம் அழகாக விடுவேன் தெரியுமா? கையிலேயே போட்டு பம்பரம் சுற்றி விளையாடி இருக்கேன். இது பாருங்கள் பம்பரம் விளையாட்டு. ஹலோ மக்களே, இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நீங்கள் எத்தனை பேர் விளையாடி இருக்கீங்க? இந்த மாதிரி பம்பரம்லாம் எப்படி விட்டுருக்கீங்க? இதெல்லாம் காத்தாடி விடுவோன்னு சொல்லிட்டு பனை ஓலையில் விடுறது. இந்த மாதிரி மழை வந்துருச்சுன்னா மழையில் குதித்து ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது மழை வந்துருச்சுன்னா கொடையெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிற ஓலையை பிடிச்சிட்டு தலையை பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அப்புறம் ஓடத்தில் தண்ணி போச்சுன்னா விளையாடி இருக்கோம். இந்த நிலத்துலலாம் போயிட்டு திருட்டு மாங்காய்லாம் பறிச்சிருக்கோங்க. பக்கத்து நிலத்துல இருக்கிற திருட்டு மாங்காய் வந்து திருடி சாப்பிட்டாதாங்க டேஸ்ட்டு. திருடி சாப்பிட்டுட்ருக்கோம். அப்புறமா வந்து ஆற்றுல தண்ணி போனால் ஆற்றுல போய் குளிச்சிருக்கோம். அப்புறமா மழை வந்துருச்சுன்னா மழை காலத்தில் வந்து பேப்பர் போட்டு செஞ்சு மழை தண்ணியில் விட்டுருக்கோம். இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் பயங்கரமாக விளையாடி இருக்கோம். அப்புறமா இது வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் சொப்பு சோறு விளையாடுறது. இது கல் வச்சு விளையாடுறது அந்த விளையாட்டு. இப்போ அப்போல்லாம் வந்து மரத்தடி கீழே தான் வந்து சொல்லி கொடுப்பாங்க, கிளாஸ் ரூம் இருந்தாலும் டீச்சருங்க. இந்த ஐஸ்கிரீம் தாங்க அப்போல்லாம் ஃபேமஸான ஐஸ்கிரீம். அதில் சேமியா போட்டு ஒரு ஐஸ்கிரீம் வரும், அது சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஐஸ்கிரீம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மழை வந்துருச்சுன்னா அப்புறமா தாங்க போக போகணும் பாருங்கள், இப்படி தாங்க திருடியெல்லாம் சாப்பிட்ருக்கோம் மாங்காவை. எப்படியெல்லாம் மாங்காய் பறித்து போட்டுறாங்க பாருங்கள் பசங்க.
ஓகே மக்களே, இந்த மாதிரி தான் வந்து 80s கிட்ஸினுடைய லைஃப் ஸ்டைல் இருந்திருக்கு.
அந்த மாதிரியெல்லாம் நாங்கள்லாம் திருடி சாப்பிட்ருக்கோங்க. அதுலேயே அந்த மாதிரி திருடி சாப்பிட்ற மாங்காய்க்கு.
இது வந்து ஒரு கிராமத்து வாழ்க்கைங்க. இந்த மாதிரி வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்ந்துருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கை வாழ்ந்தவங்க, இந்த மாதிரி நான் லைஃப் ஸ்டைலில் நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்னவங்க கமெண்ட் பண்ணணும் கண்டிப்பாக.